அடுக்குமொழி அருணகிரிநாதரை சில நிமிடங்கள் தாமதப்படுத்தியதற்கு முதலில் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அண்ணன் என்னன்னா ஜெகத் ரட்சன்னை ஒன்றே அதனால் என்னப்பா பரவாயில்லப்பா நான் பேசிக்கிறேன்ப்பா இந்த எளிமை தான் ஜெகத் ரச்சனது வைரமுத்து அவர்கள் தொடங்கி சாதாரண தொண்டன் வரை கொண்டாட வைப்பதற்கான காரணம் அது என்ன நமக்கு பிடிச்ச தலைவர் அவருடைய பிறந்தவர்களா இதில் யார் முன்னாடி பேசுகிறாங்க பின்னாடி பேசினா என்ன அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல அதுதான் இந்த சபையை மேலும் அழகாக்குகிறது நினைக்கிறேன் முத்தமிழ் ஒன்று என்று சேகர்பாபு அவர்கள் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடுத்த ஒரு பெரிய மாரத்தான் டார்கெட்டாக டார்கெட்டை ஆரம்பிச்சிருக்காரு எனக்கு சேகர்பாபுனை பார்க்கும் போல் என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா கூட்டம் நடத்துவது என்பது வேறு தொடர் கூட்டம் நடத்துவது என்பது வேறு ஆனால் ஒவ்வொரு கூட்டமும் எழுபது நாள் நூறு நாளில் நடத்துவதற்குல்ல அதுதான் அது ஒரு பெரிய சாதனை நான் வந்து இன்றைக்கி வந்து காரைக்குடியில் இருக்க வேண்டிய ஆள் ஆள் காரைக்குடிலாம் இருந்தேன் அண்ணன் ஃபோன் பண்ணி மூணாம் தேதி வரணுமே அப்படின்னாரு ஒரு சின்ன ஒரு வினாடி தாமதம் எடுத்தேன் அந்த ஒரு வினாடி தாமதத்துக்குள்ளே புரிஞ்சுக்கிட்டு ஷேர் பவன்னை வந்து சென்னையில் இல்லையோ அப்படின்னாரு அப்படிங்கிற சொல்லி அவர் ஒரு வினாடி தாமதம் எடுத்தார் எடுக்கிறக்குள்ள நான் சொன்னேன் நீங்கள் சொன்னால் வந்துட போகிறேன் சென்னைக்கு நான் உடனே அண்ணன் நல்லதுண்ணே நல்லதுன்னு அவருக்கு நான் அண்ணன் நீங்கள் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் ஷேர் பவனுக்கு நான் அண்ணன் தலைவர் அவர்களை பற்றி முதல்வர் முத்தமிழறிஞர் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நெருக்கமாக யோசித்தோம்னா கடந்த எழுபது ஆண்டு காலமாக இந்த பிறந்தநாள் விழா நடந்து கொண்டிருக்கேன் அதன் பிறகு அவருடைய நினைவு நாள் விழா கடந்த ஐந்து வருடங்களாக நடந்துகிட்டுருக்கேன் இதில் நான் ரொம்ப கடைசி வந்து சேர்ந்துக்கிட்டாள் எனக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் ஒப்பற்ற கவிஞர் கவிப்பேரரசி வைரமுத்து அவர்கள் எனக்கு கவிப்பேர் வைரவத்துவியராக கண்டு நான் எதன் பொருட்டு புறமப்பட்டதில்லை எனக்கு வந்து தமிழால் ஒரு கவிஞர் இவ்வளவு நலமுடன் இருக்கிறார் வளமுடன் இருக்கிறார் என்பது பெரிய மகிழ்ச்சியாக வேணாம் ஒருத்தர் மொழியால் ஏன்னா எப்போ பார்த்தாலும் மொழியை படிக்கிறாள் வறுமையில் இருக்காரே சொல்லிட்டே இருக்கும்போது அப்படிலாம் இல்லை அதற்கான ஒரு கடும் உழைப்பு உழைச்சா நல்லா வாழலாம்ங்கிற இருக்கிற அடையாளமாக இருக்கவர் ஆனால் எனக்கு அவர் மேலே பொறாமை என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் தினசரி கலைஞரோடு உரையாடும் வாய்ப்பு பெற்ற ஒருவராக அவர் இருந்தாரே என்பதுதான் எனக்கு வந்து இருந்த அவர் மேல் இந்த பொறாமை அப்படி இப்படி நெருக்கமாக ஐம்பது ஆண்டு காலம் பழகிய பழகியவர்கள் அறுபது ஆண்டு காலம் பழகியவர்கள் என்னை போன்று நெருக்கமாக பழக வாய்ப்பு கிடைக்காதவர்கள் எல்லோருமே தலைவரை கலைஞரை கொண்டாடி கொண்டே நினைக்கிறோம் ஏங்கிற கேள்வி இருக்குல்ல இன்றைக்கி மட்டும் தமிழ்நாடு பூரா கூட்டம் நடக்குது தமிழ்நாடு பூரா பேச போகிறாங்க தமிழ்நாடு பூரா பேசுபவர்களுக்கு சொல்வதற்கு ஒரு புரிய செய்தி இருக்கிறது இல்லை அப்போ என்னை என்ன அவர் மேல் நாம் ஈர்க்கப்படுறோம் ஒவ்வொரு மனிதனோட நான் ஏதோ ஒன்று கற்றுக்கொண்டே இருக்கிறோம் கவிஞர் அவர்கள் வந்து அவருடைய இடத்துல சொல்லுவார் நான் எப்பொழுதும் ரெண்டு கை கூட்டை வச்சுருப்பேன் ஒன்று முகம் துடைக்க ஒன்று மூக்கு தொடக்கேன்னு எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சிச்சு ஒரே கர்ச்சி ஃபுல்லாக மூக்கும் தொடச்சி மோகம் கூடாது துடைக்கலாமடா அப்படிங்கிறது வந்து எனக்கு கற்றுக் கொடுத்த கவிப்பேர் சைதோமத்தவர்கள் கற்றுக் ஓ ரெண்டு கர்ச்சி இன்றைக்கி வரை நல்லா ஃபாலோ பண்ண முடியல இன்னைக்கு வந்து பக்கத்தில் உட்கார்ந்தோன்னு ஆகா ஒரு கூட வந்துட்டுமே நம்ம ரெண்டு வச்சுக்க நினச்ச அப்படின்னு அப்படி ஒவ்வொருத்தரிடமும் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கோம் ஆனால் கலைஞரிடம் எல்லாவற்றையும் கற்றுக் எந்த பக்கம் திரும்பினாலும் கற்றுக்க ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னா அது முத்தமிழறிஞர் கலைஞராக இருக்கிறார் நீங்கள் என்னச்சு பாருங்கள் ஒரு அரசியல் கட்சி இளைஞர்கள் அத்தனை பேரும் பெரும் நெருப்பாக கிளம்பி அறிஞர் அண்ணா தலைமையில் ஒரு பெரும் போராட்டத்திற்கு பிறகு மக்கள் சேவைக்கு பிறகு பதினைந்து பேர் சட்டமன்றத்துக்கு நுழைகிறார்கள் பதினைந்து இளைஞர்கள் நுழைகிறார்கள் என்பது ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது அன்றைக்கி மிக வலிமையாக இருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி அந்த காங்கிரஸ் கட்சி முடிவெடுக்குது இந்த பதினஞ்சு பேர் அடுத்தடவை சட்டமன்றத்தில் போகக்கூடாது மறு தேர்தலில் எல்லா பக்கமும் ஆள் போடுறாங்க வடிவேலுக்கு போட்ட மாதிரி இந்த பதினஞ்சு பேர் போயிடக்கூடாதுன்னு அந்த காங்கிரஸ் திட்டம் அடைஞ்சது தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களில் பதினான்கு பேர் தோற்று போனார்கள் மீண்டும் சட்டமன்றத்துக்குள் வந்த ஒரே ஒருவர் யாருன்னா உத்தமொழிய கலைஞர் மட்டும்தான் முறை ஓட்டு வராது தமிழ்நாட்டின் பார்வை அரசியலில் அவர் மீது அழுத்தமாக விழுந்த நாள் அது இவ்வளவு பெரிய பணக்காரர்கள் போராடி திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தை மேலே சத்தியம் வாங்கி அஞ்சு ரூபா கொடுத்து திமுக ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி அதை மீறி ஒருத்தர் ஜெயிச்சு உள்ளே வந்திருக்காரு அதன் பிறகு கலைஞர் இல்லாத சட்டமன்றமே கிடையாது தமிழ்நாட்டில் கடைசி வரைக்கும் இது ஒரு எம்எல்ஏவா அதற்காக இப்படி கொண்டாடுறமா நூற்றாண்டாவது பிறந்தநாளில் கட்சி தலைவராக இந்தியாவிலேயே ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சியின் தலைவராக நிறைவு செய்த ஒரே ஒரு கட்சி தலைவர் முத்தமிழ கலைஞர் மட்டும்தான் அதுக்காக கொண்டாடுறமா ஆறு முறை முதல்வராக மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அதுக்காக கொண்டாடுகிறோமா இன்றைக்கி எந்த பேப்பரை பிரித்தாம்னாலும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் முதல்வராக முதல் பொறுப்பேற்றதிலிருந்து அவர் தீட்டிய சீரிய திட்டங்களை பற்றி அவரவர் அவரவருக்கு தெரிந்த உடனே அத்தனையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க குடிசைக்கு ஒரு மின் விளக்குங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்த திட்டத்தில் தொடங்கி இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் என்னவெல்லாம் இருந்துச்சு ஐடி பார்க் முதல் முதல் இந்தியாவில் அமைச்சதிலிருந்து எல்லாமே இந்தியாவில் முதல்ல கொடியேற்றது முதல்வருக்கு உரிமை வாங்கி தந்தது கலைஞர் தான் முதல்ல குடிசைக்கு ஒரு விளக்குன்னு தமிழ்நாடு பூரா இந்தியாவிலேயே முதல் முறையாக தொண்ணூத்தெட்டு விழுக்காடு எல்லா வீடுகளுக்கும் மின்சாரம் வந்து சேர்ந்தது கலைஞருடைய ஆட்சியில் இப்படி எந்த பக்கம் தொட்டாலும் அதான் முதல்ல அதான் முதல்ல தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்குல்ல அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை தான் நீ பிஜேபி எப்படியாவது கழுத்தை வச்சு கொண்டு வரலாமான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் முதல் முதலில் கொண்டு வரப்பட்டது தமிழ்நாட்டில் அதன் பிறகு தான் பிற மாநிலங்கள் இருந்துச்சு கலைஞர் தலைமையில் இப்படி ஒரு நிர்வாக ரீதியாக இத்தனை சிறப்பு செஞ்சாரு அதுக்காக நூற்றி ரெண்டு நாள் கொண்டாடி முன்னூற்றி ரெண்டாவது வருஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்குமா அப்படின்னா இதற்கெல்லாம் மேலாக ஒன்று நான் ஒன்று நினைக்கிறேன் என்ன அப்படின்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினரா கட்சி தலைவரா முதல்வரா ஒரு நிர்வாகியா இருந்ததற்கெல்லாம் மேலாக அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு குடும்பத் தலைவனாக ஒரு வாழ்வு வாழ்ந்த ஒரே ஒரு தலைவர் முத்தமிழக கலைஞர் மட்டும்தான் நீங்கள் இந்திய அரசியலில் எந்த தலைவர்களும் எடுத்து பார்த்துங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் இல்லை அரசியல் வாழ்வு மிகச்சிறந்ததாக இருக்கும் கொண்டாடப்படுற ஒருத்தராக இருப்பார் ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்வில் குடும்ப வாழ்வில் பார்த்தீங்கன்னா மிக மோசமான தோல்விகளை தலைவர்களாக இருப்பாங்க அல்லது ஏதாவது குறையோடு இருப்பாங்க அல்லது மயங்கிட்ட பதவியை பறிவுறுத்தவங்களாக இருப்பாங்க அல்லது மகன் அடித்து பிடுங்கினவராக இருப்பார் அல்லது அப்பா இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும் எந்த இடத்துலையும் குடும்ப வாழ்வும் அரசியல் வாழ்வும் ரொம்ப நீக்க மர நிறைவோடு வாழ்ந்த ஒரு தலைவர்னு யோசிச்சீங்கன்னா இந்தியாவில் எவருமே இருக்க மாட்டார்கள் ஒரே ஒருவர் யாருன்னா முத்தமிழிய கலைஞர் மட்டும்தான் ஏன்னா நீங்கள் கட்சியெல்லாம் நடத்திடலாம் தொடர்ச்சியாக பவரில் இருந்தீங்கன்னா எந்த கட்சி நடந்துடும் மூணாவது ரூபாய் பவர்ல இருக்கும் போது மோசம் அப்புறம் தூப்பிங்க அப்புறம் ஜெயிப்பிங்க ஆனால் குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க வீட்டுக்குள்ளே அஞ்சு பேர் ஆளுக்கு ஒரு திசையில் இருப்பான் அந்த ஆள் வந்துட்டாராம் அம்மா கே பார்த்து அம்மாக்கிட்ட வந்து ஏட்டா அஞ்சு பேர் தான் இருக்கீங்க வீட்டுக்குள்ளே அப்பனை பார்த்து அந்த ஆள் வந்துட்டாராங்கிறீங்க அப்படின்னு ஒருவேளை அப்பா நல்லா வச்சுருந்தார் மகனை அப்படின்னா நல்லா வச்சிருந்து இருபது வருஷம் கழித்து நான் தப்பு பண்ணிட்டேன் என் மகனுக்கு பதவி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு கண்ணீர் மல்லு அதே அப்பா அழுகிறதையும் பார்த்துருக்கேன் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிக்கல் திருத்த இருக்கும் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம் ஆனால் கலைஞர் அவர்களை எழுதி பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இத்தனை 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 மகிழ்ச்சி இத்தனை விருப்பம் எல்லாத்தையும் நான் உதாரணம் இருக்கேன் அதாவது நான் வந்து ஒரு காதல் திருமணம் கவிப்பேர சொல்ல தெரியும் என்னுடைய திருமணம் ஒரு காதல் திருமணம் அந்த திருமணம் என் தந்தை சம்மதிச்சிட்டாங்க சாதி மறுப்பு அவரு கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆகிவிட்டது கைப்பரிஸ் வைதருவத்தொழில் அழைக்கச் சென்ற பொழுது என் தந்தையை பெரிதும் பாராட்டினார் அவர் மகனின் விருப்பம் அறிந்து அதை சிறிதும் தடை சொல்லாமல் நடத்தி வைக்கும் பெற்றோர்கள் வாய்க்க உங்கள் மகன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் வந்து இருந்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சார் அவர் திரு ஆரம் வீரப்பரவள் என்னுடைய பேராசிரியர் வந்தார் நெடுமாறன்னு கைப்பரசு வைதருவத்தொழில் இருந்தாங்க ஒரு எளிய திருமணம் என் தந்தை சம்பந்தித்த என் காதல் திருமணத்துக்கு என் தந்தையின் உறவினர்கள் எவருமே சம்மதிக்கல சம்மதிக்காது மட்டுமல்லாது என் குடும்பத்தில் தொடர்ச்சியாக நான் பொறந்திடப்பட்டேன் நான் ஒடுக்கப்பட்டேன் நான் பிறந்தது உயர் சாதின்னு சொல்லப்படுற சாதி நான் இன்னும் ரூபா சம்பளத்துக்கு தான் வந்தேன் சென்னைக்கு நான் நானாத்தான் ஆளானேன் நானாத்தான் இயக்குனரானே அது அறிந்த என் தந்தை என் காதலுக்கு சம்மதிச்சாரு அது சாதி மறுப்புக்குற பின்னாடி இருந்ததுனால என் தந்தையின் குடும்பம் சம்மதிக்கவே இல்லை கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு திருமணம் முடிஞ்சு இன்னைக்கு இடையே சம்மதிக்கல நேற்று நான் சொந்த ஒரு காரணிக்கு போயிருக்கேன் அந்த வீட்டுக்குள் நான் வரவிடாமல் இருப்பதற்கான எல்லா முயற்சியையும் எடுத்துக்கிட்டே இல்லையா வைரமுத்த அவர்கள் ஒரு கவிதை படிப்பாங்க அம்மாவை பற்றிய கவிதை அது அந்த கவிதையை போது கல்யாணம் நான் பண்ணி கதியத்து நிக்கையிலும் வரி வரும் அது அம்மாவை பற்றிய பாட்டு கல்யாண பண்ணி கதியத்து நிக்கைகள்னு சொல்லும்போது லேசா தழுதலக்குன்னு ஏன் ஒரு காமராஜர் ரங்கத்தில் அவர் குரலால் அதை கேட்குறேன் அந்த கவிதையை அவர் ஒரு கணம் தான் காதலித்து நின்ன நாளுக்கு போய் நாம் பண்ணி கதியத்து நிக்கையிலும் வரும் அந்த கதியத்து நிக்கையிலேயே கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன் பெற்றோர் சம்மதித்து பெரும் கணம் வைத்திருந்து எந்த சிக்கலும் இல்லாமல் சமூகத்தில் எனக்கான மேடையை நானே அமைத்து கொண்டனா ஒரு வீட்டில் கல்யாணம் காதல் திருமணம் பண்ணதுனால என்னை பல பேர் பல கூட்டத்தில் கருப்பை பண்ண சொல்ல மாட்டாங்க என்ன சொல்லுவாங்க பழகிருப்பு என்வாங்க டக்குன்னு பழங்கரு பேங்க எனக்கு ரொம்ப அவமானமா போகும் அந்த பழகிருப்பை யார் தெரியுமா நான் சொன்ன என் தந்தையின் உறவினர்கள்னு அவர் தான் அந்த சாதியின் காரணம் என்னை வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேங்கு சொன்னவர் இந்த சமூகத்தில் யாரெல்லாம் நீங்கள் மனுஷன் நினைக்கிறீங்களோ அவர்கள் பூரா கடைசியில் வந்து ஜாதிக்குள்ளே தான் ஒழிவாங்க ஜாதி தான் முக்கியம்னு ஒழிவாங்க என்ன பேச்சு பேசினாலும் கடைசியில் ஜாதி மட்டும் தான் மிஞ்சி நிற்கும் ஒரு குடும்பத்தில் ஒரு கருப்பணியப்பனுக்கு இவ்வளவு சிக்கல்னால் இந்த நாட்டில் எவ்வளவு பேர் இருப்பான் எவ்வளவு சிக்கல் இருக்கும் இத்தனை உணர்ந்து நம்ம போய் நிற்க வேண்டிய முன்னோடி யாருன்னா கலைஞர் தான் நம்மளை காப்பாற்ற போகிற முன்னோடி பின்னாடி போய் நிற்கணும் நீ திமுக ஆதரிக்கிற ஏண்டா நீ திமுக ஆதரிக்கிற அப்படின்னா டே எனக்கு தெரியும் அதை தவிர வேற கதி இல்லை நாட்டில் அங்கே தான் போய் நின்னு ஆகணும் அதனால நிற்கிறேன் நீங்கள் நினச்சி பாருங்க ஒரு குடும்பத்தில் இத்தனை பிள்ளைகள் இத்தனை பேர பிள்ளைகள் இத்தனை காதல் இத்தனை திருமணங்கள் எல்லாவற்றையும் இணக்கமாக வைத்து நடத்தி அவர்களை மகிழ்ச்சியரமாக வைத்திருந்து கட்சி நடத்தி கட்சி கொண்டிருப்பதை நடத்தி தலைவனாக இருந்து முதல்வராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எல்லாமாய் அதனால தான் நான் முதல்ல சொன்னேன் கலைஞரை எந்த பக்கம் தொட்டாலும் படிக்க முடியும் நான் படிக்க முடியும் ஏன் காப்பாற்றுற சாமி அந்த சாமி தான் எனக்கு நல்லா விளங்குது அதனால நான் திமுக ஆதரிக்கிறேன் இன்னைக்கும் அவரின் வழி வந்து நம்முடைய முதல்வர் இவ்வளவு வலுவாக இன்னைக்கு குறிப்பிடும் போது கூட கலைஞர் பேசியதை எடுத்து எவனாவது கட்டை விரல் கேட்டால் பட்டை உரியும் அவன் கட்டை வேகம் ஏன் முதல்வரால் சொல்ல முடியுது படிப்பு கொசு போல் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு உதயநிதி ஏன் சொல்றாரு படிச்ச பாடம் அங்க அப்ப நீங்க திருப்பி திருப்பி அங்கதான் நிற்க வேண்டியது இருக்கு நான் ஒவ்வொரு நாளும் என் வீட்டில் பிறந்தள்ள சாதியை ஒடுக்குமுறைகளால் நடமுதல் என்ன நினைச்சிக்கவேன்னா இதற்கெல்லாம் மேலா எதையெல்லாம் சென்றிருப்பார் கலைஞர் எத்தனை இடர்பாடுகளை சிக்கல்களை கேவலங்களை அவமானங்களை சேர்ந்து இருப்பார் ஆனா அதுக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு அதுக்கு ஒரே வழி என்ன வேலை செய்யறது நம்ம எந்த வேலைக்கு வந்தமோ அந்த வேலையை செய்யறது தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது அசராம நம்மளை தோத்து போயிட்டாமா அவமானப்படுத்துவான் கேவலப்படுத்துவான் என்னென்னமோ சொல்லுவான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவன் பூரா அடங்கி பேசாமல் இருப்பான் அப்படி தன் வாழ்நாள் முழுக்க உழைத்து கொண்டே இருந்த ஒருத்தர் தன் கட்சியில் தன்னை விடவும் அதிகமாக உழைக்கின்றார் என்ற ஒரே காரணத்துக்காக இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவர் முன்னுக்கு கொண்டு வந்தார் நீங்கள் என்னச்சு பாருங்க அப்படி இன்றைய முதல்வர் இந்த இடத்தை அடைவதற்கு அவர் யார்கிட்ட போராடினா தன் தந்தை கிட்ட போராடினார் முப்பத்தி ரெண்டு வயசுல எம்பி ஆக்கி தப்பு பண்ணிட்டேன்னு அழுகவே இல்லை கலைஞர் உதவ கூட சுத்தி இருந்த எல்லாரும் எழுதாங்க தலைவரே அவருக்கு தளபதிக்கு ஏதாவது பதவி கொடுங்க அப்படின்னு பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் கழிச்சு உழைப்பு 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 என்பதுதான் தம்பி ஸ்டாலின் பேரை வாங்க நாற்பது வருஷம் ஆனிச்சு யாத்த தந்தைகிட்ட தான் சகல நேரமும் தலைவனாகவே தன் தந்தையை நினைச்சனால்தான் கலைஞர் அவருடைய மறைவுக்கு பிறகு நான் தழுதழுக்க நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைவரே உங்களை ஒரு முறை தந்தை என்று அழைக்கட்டுமா அப்பா என்று அழைக்கட்டுமான்னு கேட்ட குரல் இருக்குல்ல அது அத்தனை ஆண்டு கால ஏக்கம் அதனால நான் என்ன சொல்கிறேன் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா நமக்கு கலைஞரை தவிர ஸ்டாலினை தவிர உதயநிதி ஸ்டாலின் தவிர ஆள் இல்லை உங்கள் வீடு நல்லா இருக்கணும்னாலும் கலைஞரை தவிர சாலினரை தவிர உதயநிலை சார்ந்த வெளியில் நான் என் வாழ்வை இதுவரை சொல்லாததை ஏன் இங்கே சொல்லணும்னு நினச்சேன்னா அது திட்டமிட்டு நான் வரல எனக்கு அவர்கள் கவிஞர் அவர்களை பார்த்த உடனே அவர் தொடர்பாக படித்த ஞாபகத்துலமில்லை அந்த மாதிரி டக்குன்னு வந்து மனசுல இருந்துச்சு கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிற்க இல்லை பரவாயில்ல சரியாயிட்டாரு நம்ம இன்னும் கதிய நிற்கிறோமே இன்னும் சொந்த வீட்டுக்குள்ளே போக முடியலையே அப்படின்னு இன்னும் சொந்த வீட்டுக்குள்ளே போக முடியலேன்னா அதுக்கு காரணம் ஜாதி முக்கியம் நினச்சிக்கிட்டு இருக்க சுற்றுத்தார் தான் நினைப்பான் இல்லையா வயசாக வயசாக புத்தி மிளகும் கடைசியில் அவன் வலது சாரியாக வந்து நிற்பான் இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஒளியிற இடம் வலது சரியாக தான் இருக்கும் ஏன்னா அவன் அவங்களோட ஜாதியை தூக்கி பிடிக்கிறதுக்கு ஆனால் நம்ம செய்ய வேண்டியது எல்லா நாளும் அந்த எண்ணம் சிறிதும் இல்லாமல் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை தன்னுடைய செய்தி வாழ்நாள் செய்தியாக சொல்லிக்கொண்டே இருந்த கலைஞரின் நினைவில் கொண்டு கலைஞரை கொண்டாடி கலைஞர் வழியில் எல்லோரும் மகிழ்வோடு இருப்போம் என்று உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்